என் அன்பு பிள்ளையே வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம் இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும் அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்சி விப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான் அதில் தான் நீ உள்ளார் பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும் அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம் அப்படி வரவில்லை என்றால் தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம் பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும் அதில் வெற்றிக்காக போராடு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் சாயப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்துக் கொண்டிரு விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன் மழை கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய்னே கடந்த கால நஷ்டங்கள் இழப்புக்கள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமே காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்ற நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்ற கலங்காதே ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் வேண்டுமென்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள் எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும் இல்லை நிழல் போல் இருக்க வேண்டும் ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கிவிடாது முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் போராடு இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தா என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள் அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் முடியாது குழந்தையே நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன் கலங்காதே தங்கமே இந்த சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன் கலங்காதே நீ வாக்கியசாலி என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ இனி எதற்காக கலங்குகின்றா கலங்காதே தனித்திறமை உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாதே உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை அனைத்து முனக்கு வெற்றியே கவலைப்படாதே உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன் உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும் அது இன்னும் உன்னை மெருகேற்றவே புதிய உத்திகளை கண்டறி கண்டிப்பாக வெற்றி பெறுவார் துணையாக உன் சாகியப்பா நான் இருப்பேன் உனக்கு நல்லதையே நடத்துவேன் என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவார் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன் நீ எது நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும் போது ஏன் வருத்தப்படுகின்றார் சந்தோஷமாக இரு தங்கமே உன் மலை போன்ற கஷ்டத்தை பணி போல நான் விளக்கி வைப்பேன் தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல் வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன் கலங்காதே தங்கமே உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவார் அது உன்னுடைய நீண்டகால கனவு உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே நற்காலத்தினை உருவாக்குகின்றேன் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள் என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன் விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள் உங்களை காப்பதே எனது பொறுப்பு உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும் போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமர் நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன் இனி அனைத்தும் சுகமே உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது ஜெயமாக போகின்றார் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது அன்பு குழந்தையே அமைதியாயிரு நிதானமாயிரு நிம்மதியாயிரு மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு நிம்மதியாக இருக்க பழகு உன்னருகே நான் கலங்கி நிற்காதே தைரியமாக இரு எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய் உன் கடமையை செய் அதையும் நேர்மையாக செய் நேர்மையாக இரு சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய் நற்கதி அடைவா பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும் ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றார் உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன் நீ கவலை கொள்ளாதே நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்ற கலங்காதே தங்கமே காலை எழுந்து கண் போது என நினைத்துக்கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் கலங்காதே உன் துயரங்கள் முடிவரும் நேரம் இது இனி உனக்கு நல்ல காலம்தான் என் பரிபூர்ண ஆசை என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் உன்னை யார் ஏமாற்றினாலும் கவலை கொள்ளாதே இருக்கின்றேன் உனக்காக உனக்கான பாதையை நான் மாற்றி அமைக்கின்றேன் தைரியமாக இரு என் மீது நம்பிக்கைவை உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன் போனது போனதாகவே இருக்கட்டும் யாரையும் நம்பாதே உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயம் இந்த சாகி உதவி செய்வேன் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் இந்த சாயப்பா ஒரு வாக்கு தவறுவதில்லை நீ என் படத்தை பார்க்கும் பொழுது என் முழு தரிசனமும் உனக்கு கிடைக்கிறது நீ எதிர்பார்க்கும் அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும் என் வாக்கு பொய்யானது இல்லை குழந்தை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் கவலைப்படாதே இரண்டு நாட்களில் கவலையில் இருந்து விடுபடுவார் உணவு தானம் செய் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் வாழ்வில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை சிந்தித்துப் பார் நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வார் என் பிள்ளை நான் தேவையில்லாததை நினைக்க ஒருபோதும் அனுமதிப்பதில்லை நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான் ஆகையா காட்டிய எனக்கு நிறைவேற்ற வழியும் தெரியும் அதற்கான வழி விரைவில் உன்னை வந்தடையும் நீ கலங்காமல் இருத்தங்கவே உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன் நீ விரும்பியது உடனே நடக்காது என்று ஆனால் நீயோ என்மேல் கோபப்படுகின்ற எந்த ஒரு செயலுக்கும் இரண்டு பக்கமும் யோசித்து பார் நம்பிக்கை என் மீது வைத்து பொறுமையுடன் இரு நல்லதை நடத்தி வைக்க நான் இருக்கின்றேன் அஞ்சாதி தங்கமே தொடங்கும் முன் ஆயிரம் முறை யோசி தொடங்கிய பின் ஆயிரம் தடை வந்தாலும் தகர்த்து முன் செல் எல்லோருடைய கேள்விகளுக்கும் விடையளித்து விடலாம் உன் மனசாட்சியின் கேள்விகளுக்கு மட்டும் நீ கைகட்டித்தான் நிற்க வேண்டும் கடவுள் உனக்கு புதிய வாழ்க்கையை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே ஓம் சாய்ராம் எனும் நாமத்தினால் உன் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும் சில நாட்களுக்கு பின் மனதிற்கு ஆனந்தமும் கிடைக்கும் கோபப்பட்டு வென்றுவிட்டால் கோபம் பெரிதென்று அர்த்தமல்ல அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமைத்தான் பெரிது என்று அர்த்தம் பிடித்துவிட்டால் மறக்கத் தெரியாமல் குழந்தை போல அடம்பிடித்து நிற்பதுதான் மனதின் குணம் இப்படிப்பட்டவர்களை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள் ஒருவரை மட்டும் தட்டி பேசிவிட்டால் நாம் உயர்ந்து விடுவோம் என நினைப்பவர்கள்தான் உலகின் முதல் கோமாளிகள் இத்தந்தையின் முன் மண்டியிட்ட பின் வேறெந்த மாரிடன் முன்னும் மண்டியிடும் நிலை உனக்கு எப்போதும் வராது தங்கமே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன் இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் சாகப்பா உனக்காக நடத்தி தரப்போகின்றேன் அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு நீ ஏங்கிய ஒன்றை தரப்போகின்றேன் பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகின்றது உன் பார்வையில் என் வாழ்க்கை பிரகாசிக்கின்றதப்பா என்று என் மீது இவ்வளவு அன்பு கொண்ட என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே என் பார்வை உன் மீதும் உன் குடும்ப உறுப்பினர்கள் மீது உன் பிள்ளைகள் மீது எப்போதும் இருக்கும் உங்கள் அனைவரையும் கவசமாக நான் பாதுகாத்து நிற்கின்றேன் கலங்காதே தங்கமே நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போது என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஓர் உயர்ந்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகின்றேன் என் ஆசிகள் உனக்கே பொது தங்கமே என் பதிலுக்காக காத்திருக்கின்றா இன்று மஞ்சள் நிறத்தை அணிந்து கொள் நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்று இன்று என் மாயிக்கு வந்த பிறகு உனக்கு தெரியும் என் பிரசாதத்தை உட்கொள் குழந்தை மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் யார் வெறுத்தால் என்ன யார் விலகினால் என்ன இறுதி வரை உன்னுடன் வருவதற்கு உன் சாகி நான் இருக்கின்றேன் உன்னுடைய பாக்கிய காலம் நெருங்குகின்றது வீணாக துவண்டு விடாது கையை கழுவுவது எவ்வளவு சுலபமும் அவ்வளவு சுலபமாக உனக்கு செல்வம் வந்து சேரும் பெரும் செல்வத்திற்கு அதிபதி ஆவார் எனக்கு அறுசுவை உணவை படையலிட்டு நீ திருப்தியடைவதை விட இல்லாத வரியோ வாயில்லா ஜீவராசிகள் ஆகியோருக்கு உணவளிப்பதால் நான் திருப்தியடைந்து உன்னை மிகவும் நெருங்குகின்றேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை உனக்கு மனநிறைவு கிடைக்கும் கலங்காதி தங்கமே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா